இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் பிப்ரவரி 7ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் 25ஆம் திருநாள். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளுக்காக சுப செலவுகள் கண்டிப்பாக செய்வீர்கள். பெண்களுக்கு கண்டிப்பாக நகை வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நிறைய பேருடைய கடன் இன்றைய நாள் அடைக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களிலுமே சுபத்துவம், அதாவது நல்ல எண்ணங்கள் மட்டுமே வரக்கூடிய நாள். பிரயாணங்களின் மூலியமா வெற்றி, குழந்தைகள் மூலியமா ஆனந்தம், சுப விரயங்கள் மூலியமா மிகப்பெரிய சந்தோஷம், மன நிறைவு எல்லாம் இருக்கப்படக்கூடிய நாள். ஹெல்த் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவன் பார்வதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கிரே நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் நல்லா பிளான் பண்ணலாமான்னு எண்ணம் வரும். வெள்ளி வாங்கி வைக்கலாம், இல்லை தங்கம் வந்து வாங்கி வைக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக சீட்டு போடலாம், போட்டாவாறு தங்கம் சேரும், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வரும். ஆக மொத்தம் இந்த நாள் வந்து கண்டிப்பாக சுப செலவுகள் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பொன்னிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செம்மடி சூப்பராக இருக்கு. லாபஸ்தானத்துல போய் குருவும் சந்திரனும் இணைவது காலபுருஷனுக்கு 2ஆம் வீடு. பணம் நல்லா வரும். எங்கேயாவது பணம் கொடுத்துருந்தீங்கன்னா இப்போ உடனே கேட்டால் உடனடியாக கிடைக்கும். நல்லா துட்டு கொட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு அதிர்ஷ்டங்கள் கைகூடும். முக லட்சணம் 10 மடங்கு உயரக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. அதனால திவ்யா தேஜமா இருப்பீங்க. எந்த விஷயத்தை போய் யாருக்கிட்டே கேட்டாலும் உடனே நடக்கும். நான் வன்மை சிறக்கும்னு சொல்லலாம். மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அந்த சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் சிறந்து விளங்கக்கூடிய பிராப்தம். வேலைகளை உத்தியோக மாற்றம், உத்தியோகத்தில் ஒரு அப்ரிசியேஷன், ஒரு கௌரவத்தன்மை, அதே மாதிரி செய்கிற பிஸ்னஸில் ஒரு வெற்றி, இந்த மாதிரி இன்றைய நாள் வந்து எல்லாத்துலேயுமே ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் மிக பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கறது. கண்டிப்பா அப்பா மூலியமா இந்த நாள் பணம் வரும். உங்க வீட்டில் முன்னோர்கள் மூலியமா செய்யக்கூடிய எல்லா விதமான புண்ணியங்கள் இந்த நாள் உங்களுக்கு வந்து சேரும். அதனால இங்கே எந்த காரியத்தை எடுத்தாலும் உங்களால் பண்ண முடியாதுங்கிற இருக்கவே இருக்காது. ரேத்து வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் இந்த நாள் ஓயறது கண்கூடா பார்ப்பீங்க. தெய்வம் பக்கத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே டக்குன்னு நடக்கும். அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுந்தரேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படலாம். சில பேருக்கு திடீர் பண வரவுகளும் ஏற்படலாம். ரெண்டுமே நடக்கும். அஷ்டமத்துல சுக்கிரன் வீட்டுல குரு தொட்டு வரும். ஆனா அந்த துட்டு எப்படி வரும்னு தெரியாது. செலவாகும். அந்த செலவு நல்லதா அல்லது தேட்டதான்னு தெரியாது. ஆக மொத்தம் இந்த நாள் வந்து ரெண்டும் கலந்த கலவையா இருக்க போகிறது. ஹெல்த் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கிரே நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 7ஆம் இடத்துல குருவும் சந்திரனும் இணையக்கூடிய பொன்னான நாள். அது சந்திரனுடைய சாரத்தில் இருக்கிறதுனால கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவருடைய மனசு குளிரும். அவர்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கும். இரண்டாம் குழந்தைக்கான பிராப்தம் பல பேருக்கு ஏற்பட போறது. என்றால் வெற்றி வாகம் கண்டிப்பா வாகை சூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மிகப்பெரிய வெற்றியும் சரி, சந்தோஷமும் சரி, லக்னம் நல்லா சிறப்பா இருக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. அமோகமான நாள். வேணா குரு வக்கர கதியிலிருந்து நிவர்த்தி ஆயிட்டார் அப்படிங்கிறதே சந்தோஷம்தான். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடாஜலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். இதனால் நிறைய பேர் லோன்லாம் க்ளோஸ் பண்ணுவீங்க. பர்சனல் லோன்லாம் வாங்கியிருப்பீங்கல்ல. ரெண்டாம் இடம் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னா வெள்ளிக்காக தங்கம் வாங்குறதுக்காகலாம் பர்சனல் லோன் வாங்கியிருப்பாங்க சில பேர். அதெல்லாம் இந்த நாள் க்ளோஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கமர்ஷியலாக ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் வீட்டில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள் ஏதோ இடத்துல ஸ்வீட்டு சாப்பிட மறந்துடாதீங்க. ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடக்கூடிய அற்புதமான நாள். வெற்றினா கண்டிப்பா வெற்றி தான், டவுட்டே கிடையாது. பஞ்சமஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கு. தெய்வ அனுகிரகம் நிறைந்த மனிதர்களாக நீங்கள் மட்டுமே திகழ்வீர்கள். ஆனால் இந்த நாள் எல்லாமே வெற்றி தான். உங்க குழந்தைகள் மூலியமா உங்களுக்கு வெற்றி, நீங்க எடுத்ததால மற்றவங்களுக்கு வெற்றி, சந்தோஷம் சந்தோஷம் திருப்தி எல்லாமே இருக்கக்கூடிய நாள். இந்த நாள் எந்த விஷயத்தை எடுத்தாலும் பிளான் பண்ண மாதிரி ஜெயிப்பீங்க. அந்த லாஸ்ட் மினிட்ல நான் தோத்துருவேங்கிற நிலைமையில நீங்கள் ஜெயிப்பீங்க. அந்த மாதிரியும் சில பேருக்கு நடக்கும். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நாமகிரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு, டீச்சர்ஸாக இருக்கிற நபர்களுக்கு அற்புதமான நாள். ஃபினான்ஸ் பார்க்கக்கூடிய எக்கனாமிஸ்டாக இருக்கீங்கன்னா ரொம்ப நல்ல நாள். அதே மாதிரி யாரெல்லாம் மேரேஜ் கான்ட்ராக்டர்ஸ் இருக்கீங்களோ அவங்களுக்கு நல்ல நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வீட்டில் ஒரு நல்ல விசேஷம் நடக்கும். அது உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை அள்ளி தரும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபத்தை குறைத்து எந்த விஷயத்தையுமே வெல்லக்கூடிய பிராப்தம். ஏன்னா லக்னம் அல்லது ராசியிலேயே உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்கார். மூன்றாம் இடத்துல குரு சந்திரனுடன் இணைந்திருக்கிறது. குழந்தைகள் ரூபத்துல நிறைய நல்ல விஷயம் நடக்கும். நமக்கு தெரியாத ஒரு ஆங்கிள் இருந்து ஒரு புது பாயிண்ட் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு நல்ல விஷயத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வருவீங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயம் நடக்கும். மனசுமே சந்தோஷமா இருக்கும். இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு நல்ல செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.